மார்கழி மாதத்தில் திருவாதிரையில் ஆடல் வல்லானின் அற்புதம் அதுதான் ஆருத்ரா தரிசனம். சிவன் கோயில்களில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுது. இது மார்கழி மாதத்தில் பௌர்ணமியில் கொண்டாடப்படுது. திருவாதிரை அப்படின்னா வடமொழியில் ஆருத்ரா அப்படின்னு பெயர். பிறப்பு இல்லாதவன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன், ஈசனுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை அப்படின்னு வழங்கப்படுது. இருபத்தேழு நட்சத்திரங்களில் திரு அப்படின்ற அந்தஸ்து பெற்ற நட்சத்திரம் ரெண்டு. ஒன்று திருவோணம், இன்னொன்று திருவாதிரை. திருவோணம் விஷ்ணுவுக்கு உகந்ததாகவும் திருவாதிரை சிவனுக்கு உகந்ததாகவும் கூறப்படுது. இப்போ இந்த திருவாதிரை கதை என்னன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். திரேதா யுகா அப்படின்ற ஒரு பெண்ணு பார்வதி தேவியை மனதார பக்தியோடு வணங்கிட்டு இருந்தா. அந்த பொண்ணுக்கு திருமணமாகி மூன்றாவது நாளே அவளுடைய கணவன் இறந்துட்டான். இறந்த உடனே பார்வதி தேவி கிட்ட, உங்களை நான் இவ்வளோ வேண்டனே, எனக்கு இப்படி ஒரு நிலையை கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லி ரொம்ப மன வருத்தப்பட்டு அழுகிறா. அப்போ சிவபெருமானுக்கு பக்கத்தில் உட்காந்த பார்வதி தேவிக்கு மனம் கலங்கிடுச்சு. உடனே அவள் தாய் அல்லவா, அந்த பொண்ணுடைய மனசு எப்படின்னு அவள் புரிஞ்சுக்கிட்டா அந்த பார்வதி தேவி. உடனே யமலோகத்தை நோக்கி நான் போய் அந்த கணவனோட உயிரை காப்பாற்றுவேன், என் பக்தியோட கணவனோட உயிரை அப்படின்னு சொல்கிறா. உடனே இங்கே சிவபெருமான் இங்கேருந்தே என்ன பண்ணுறாரு, யமலோகத்தை பார்க்குறாரு. பார்த்த உடனே இவர் நெருப்பு பிளம்பாச்சுங்களா, உடனே அவருடைய பார்வை வந்து யமலோகத்தையே ஒரு ஆட்டு வச்சுது. யமன் வந்து உடனே அந்த திரேதாயுகாவுடைய கணவனுக்கு உயிர் பிச்சை தந்து உயிர் அளிச்சிட்டாரு. உடனே அவர் வந்து உயிரோடு வந்துட்டார். வந்த உடனே இந்த திரேதாயுகாவுக்கு முன்னாடி அவங்க கணவனை சேர்த்து வச்சு சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த பக்திக்காக ரெண்டு பேரும் ஒரு உயிரையே திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்றது பெரு விஷயம் இல்லையா? அதனால தான் அந்த ஆருத்ரா தரிசனத்தை நாம் கொண்டாடிட்டுருக்கோம் இது வரைக்கும். அன்னைக்கு ஏன் களி செய்கிறோம் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது சிறப்பு வாய்ந்த நாள் சிவபெருமானுக்கு. சேந்தரா சேந்தனார் அப்படின்ற ஒரு பக்தர் இருந்தார். அந்த பக்தர் ஒரு விறகு வெட்டி தினமும் ஒரு ஆளுக்காவது, ரொம்ப ஏழை அவர், தினமும் ஒரு ஆளுக்காவது சிவனடியாருக்கு உணவு அளிச்சிட்டு தான் அவர் சாப்பிடுவாராம். அப்படி அவர் அவர் ஒரு பழக்கம் வச்சுருந்துருக்காரு. ஒரு நாள் பயங்கர மழை பெஞ்சுதான். மழை பெஞ்ச உடனே விறகு விற்க முடியல அவரால்.
உடனே அரிசி மட்டும்தான் இருந்திருக்குது. நம்ம ஒரு குழம்பு செய்யணுன்னா கூட காய்கறிகள் அதுக்கு தேவையான பண்டங்கள்லாம் வேணும் இல்லைங்களா? அதனால் அவர்கிட்ட எதுவுமே இல்லாதனால அரிசி மட்டும்தான் இருந்திருக்குது. உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, அரிசியை பொடியாக்கி களி மாதிரி கிண்டி வச்சுருந்துருக்காரு. அன்னைக்கு பார்த்து சிவனடியார்கள் ஒருத்தர் கூட வரலையாம். இவரும் சாப்பிடாம சிவனடியார் குடு கொடுக்காம இவர் சாப்பிட்டு பழக்கம் இல்லைங்களா, மன வருத்தத்தோடு அப்படியே இருந்திருக்காரு. உடனே சிவன் வந்து விடுவாருங்களா தன் பக்தனை? சிவன் வந்து சிவனடியார் கோலத்தில் வந்து அந்த களியை வாங்கியிருக்காரு. வாங்கி அதை வந்து சாப்பிட்டுட்டு எனக்கு நாளைக்கும் வேணும், எனக்கு தரீங்களாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே சேந்தனாரும் மனமகிழ்ச்சியோடு கொடுத்துட்டாராம் அந்த களியை. அதை எடுத்துகிட்டு வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, சாப்பிட்டுட்டு இவர் சிவனடியார் கோலத்திலே வந்துட்டுருக்காரு. அடுத்த நாள் வந்து சிதம்பரத்தில் இருக்கிற அரசன் கனவுல போய் நைட் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு சேந்தனான்னு ஒருத்தன் களி கொடுத்தான், என் மேலே அவ்வளோ பக்தி வச்சுருந்தான், அவ்வளோ நல்லா இருந்தது அந்த களி அப்படின்னு சொன்னாராம். இந்த ஐ ஐயருங்கெல்லாம் போயிட்டு கதவை திறந்துருக்காங்க. சிதம்பரம் நடராஜர் கோயில் கதவை திறக்கும்போது உள்ளே வந்து களியெல்லாம் சிதறி கிடந்துதான். இதை அரசன்ட்ட சொல்லும்போது நம்ம கனவுல வந்தது உண்மைதான், ஐயா வந்து சொன்னது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப மனமகிழ்ச்சி பெற்றாராம். உடனே ஒரு தேரை வந்து ஊர்வலமாக இழுத்துட்டு சிவபெருமானை அதில் வச்சு ஊர்வலம் கொண்டு வரணும் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்போ கூட்டிகிட்டு வரும்பொழுது பார்த்தா தேர் சக்கரம் நகரவே இல்லைங்களாம். ஒரு சேத்துல மாட்டிக்கிட்டு நகரவே இல்லையாம். என்னடா இது தேர் சக்கரம் நகரலையேன் போது ஒரு அசரீரி கேட்டுதான் சிவபெருமான்கிட்டருந்து, எனக்கு சே சேந்தனார் வந்து பல்லாண்டு பாடணும் அப்படின்னாராம். சேந்தனார் எனக்கு எப்படி பாட தெரியும்? சேந்தனாருக்கு வந்து திகைப்பாக இருந்திருக்கு. அப்போ சொன்னாராம், நான் வந்து உனக்கு அருள் பாலிக்கிறேன், நீ வந்து எனக்கு பல்லாண்டு பாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் சேந்தனார் நீ பல்லாண்டு பாடுன்ன உடனே அவரும் பாடியிருக்காரு. அப்படி பக்தர்கள்லாம் காட்சி கொடுத்தவர் இந்த சிவபெருமான். அதனால் மன மகிழ்ச்சியோடு இன்றளவும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, களியை திருவாதிரை அன்னைக்கு மக்களுக்கு ந எல்லாருக்கும் கோயில்களில் சிவன் கோயில்களில் கொடுக்குறாங்க. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய் என்ற நாமத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.